வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி எட்டு, வலியறிதல். குறள் எண் நானூற்றி எழுபத்தி மூன்று. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். உடைத்தம் வலியறியார் அப்படின்னா, உடைத்தம்னா தம்முடைய, வலியறியார் வலிமையினை அறியாதவர். யார் ஒருவர் தனது வலிமையை அறியாமல் இருக்கிறாரோ அவர் ஊக்கத்தின் ஊக்கி, மன எழுச்சியினால், ஏதோ ஒரு தூண்டுதலினால் ஒரு செயலை, ஊக்கினா ஒரு செயலை, ஒரு செயலிலே தள்ளப்பட்டு அந்த செயலினை செய்ய தள்ளப்பட்டு இருப்பாரே எனில் என்ன நடக்கும்? அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. இடைக்கண் முறிந்தார் பலர். இடைக்கண் என்னன்னா இடையிலேயே, அந்த செயலை செய்து கொண்டிருக்கும் பொழுது இடையிலேயே முறிந்தார் அப்படின்னா கெட்டு போனவர்களாக இருப்பார்கள் பலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பல பேர் இந்த மாதிரி இருக்கிறவங்க பல பேர் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம இந்த குறள்ல இருந்து கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தம்முடைய வலிமையை அறியாமல் ஏதோ ஒரு உத்வேகத்தில், ஏதோ ஒரு வேகத்தில் ஒரு செயலிலே தள்ளப்பட்டு அந்த செயலினை செய்யப்படுபவர் பெரும்பாலானோர் நடுவிலேயே கெட்டுப்போனவர்களாக இருப்பார்கள். அதை தான் வந்து பலராவர், கெட்டுப்போனவர்கள் பலராவர் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தம்முடைய வலிமையை அறியாது மன எழுச்சியால் ஒரு செயலை செய்து பின் இடையிலேயே செய்த அச்செயலால் கெட்டுப்போனவர்கள் பலராவர். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.